தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றும் வேலை. தேர்தல் வரும்போது குறைப்பாரு, தேர்தல் முடிஞ்ச உடனே ஏற்றிடுவாரு. இன்னைக்கு 480 ரூபாய் வித்திருந்த சிலிண்டர் இன்னைக்கு 1000 ரூபாயை உச்சத்தை தொட்டிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து நரேந்திர மோடியுடைய ஆட்சி, பிஜேபியுடைய ஆட்சி. அவர் 2014 வாக்குறுதியில் டாக்டர் மன்மோகன் சிங் காங்கிரஸ் ஆட்சியில் 480 ரூபாய் இருக்கும் போது நான் 200 ரூபாய் ஆக்குவேன்னு சொன்னார், வாக்குறுதி கொடுத்தாரு. ஆனால் இன்னைக்கு விண்ணை தொட்டிட்டு இருக்கு, 1000 ரூபாய் போயிருக்கு. இப்போ தேர்தலுக்காக ஏதாவது ஏமாற்ற முடியுமா வெகுஜன மக்களை அப்படின்னு 100 ரூபாய் குறைச்சிருக்காரு. ஆகையால் இவருடைய சித்து விளையாட்டெல்லாம் தமிழ்நாட்டில் பலிக்காது. ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. தேர்தலுக்காக மக்களை பயன்படுத்துகிறார். மக்களுக்கான ஆட்சியும் இல்லை, மக்களுக்கான பிரதமரும் இல்லை. இன்று இந்த சாலை 108 கோடி ரூபாயில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என்று திறந்து வைத்திருக்கிறார். சென்னையிலிருந்து, கோட்டையிலிருந்து நாங்கள் இங்கே அதை திறந்து வைத்திருக்கிறோம். இவ்வளவு காலமாக கிடப்பில் இருந்த இந்த பணி பிள்ளைப்பாக்கம் டு மணிமங்கலம் வரை, தாம்பரம் முடிச்சூர் சாலை என்று சொல்லுவார்கள், முடிச்சூர் டு திருப்பெரும்புதூர் வரை. இது இப்பொழுது கனரக வாகனங்கள், தொழிற்சாலைக்கு வருகின்ற வாகனங்கள், பொதுமக்கள் பயன்படுத்துகிற பேருந்து, மகிழுந்து மகிழ்ச்சியாக பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு ஒரு வேலையும் குறிப்பிட்ட காலத்துக்குள் அதற்கு முன்பாகவே ஒப்பந்ததாரர் முடித்து கொடுத்திருக்கிறார். நெடுஞ்சாலைத்துறை அந்த அளவுக்கு சிறப்பாக இந்த பகுதியில் பணியாற்றி இருக்கிறது. என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி வரும் காலங்களிலும் எஞ்சிய 2.25 ஆண்டுகளில் என்னென்ன பணிகள் செய்யாமல் இருக்கிறதோ அதை துரிதப்படுத்தி திருப்பெரும்புதூர் தொகுதியை நம்பர் 1 தொகுதியாக மாற்றுவதற்கு எல்லா முயற்சியும் நாங்கள் எடுத்து வருகிறோம்.
சார், டெல்லியில் நடக்கும் விவசாயிகள் போராட்டத்துக்கு குரல் கொடுக்கும் தமிழக முதல்வர் இங்க ஏகனாபுரம் பரந்தூர் மக்கள் வந்து பல நாட்களா போராட்டம் பண்றாங்க. ஆனா இது வரைக்கும் அது அவருக்கு எந்த ஆதரவும் தெரிவிக்காத காரணம்.
இது வந்து ஏகனாபுரம், பரந்தூர் இந்த இடம் எடுக்கிறது, விமான நிலையம் தேர்வுலாம் எந்த ஆட்சியில் நடந்தது, எப்போ நடந்ததுன்னு நம்ம ஆய்வு செய்து பார்க்கணும். ஒன்றிய அரசு அறிவிச்சிடுச்சு. யாருடைய பரிந்துரை பேரில் அறிவிச்சது? இந்த அரசு இல்லை, கடந்த அரசு. ஆகையால் இப்போ அவர்களுக்கு நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்று தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். என்னை பொறுத்தவரை நான் பரந்தூர் விமான நிலையத்தில் ஏகனாபுரம் என்ற தொகுதிக்கு உட்பட்ட மகாதேவி மங்களை எல்லா மக்களுக்கும் நான் ஆறுதலாக இருக்கேன், ஆதரவாக இருக்கேன். அதை கைவிடணும்னு சொல்லியிருக்கேன். விமான நிலையத்தை எப்பொழுதும் என்னோட தொகுதி மக்கள் கூட தான் நான் இருப்பேன். நான்
தமிழக முதல்வர் குரல் கொடுக்காத காரணம் என்ன சார்? இது வரைக்கும் அவங்க.
தமிழக முதல்வர் இதில் என்ன செய்ய முடியல? ஒன்றிய அரசு அறிவிக்கிறாங்க. கடந்த கால ஆட்சியில் பரந்தூர்ல இந்த இடத்துல தான் விமான நிலையம் வரணும்ன்ட்டு ஒரு டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டாங்க. எல்லாத்தையும் கொடுத்துட்ட பேர் இப்போ நீலிகண்ணி வடிக்கிறாங்க, எங்களுக்கு தெரியாதுன்னுட்டு. தமிழக முதல்வர் அந்த இடத்த தேர்ந்தெடுத்தாரு, தளபதியா தேர்ந்தெடுத்தார் பரந்தூர் விமான நிலையம் வேணும்ன்ட்டு. தளபதியுடைய கூட்டணியை அரசா வந்து அங்க அறிவிச்சது பாஜக அரசு. இதை வந்து பரிந்துரை செய்தது அதிமுக ஆட்சி.